Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, நம்ம மல்லி சீரியல்ல ஒரு புது அப்டேட் வந்திருக்கு. அது என்ன அப்படின்ற விஷயத்தை பத்தி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, நம்ம மேனேஜர் இருக்கா பாத்தீங்களா, விஜய்க்கு நம்பிக்கை துரோகம் செஞ்ச மானங்கெட்ட மேனேஜர். அவரை வந்துட்டு நம்ம மல்லியும் அரவிந்தும் சேர்ந்து தட்டி தக்காளி தூக்கிட்டாங்க. எங்கடா தூக்கிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா லொகேஷனுக்கு தெரியலங்க. அது ஒரு கருப்பான வெளிச்சமான ஒரு குடோன். அங்கங்க கட்டி தூக்கிட்டு போயிட்டு தக்காளி அடி அடி அடிச்சு மிதி மிதி மிதிக்கிறாங்க. ஊமை குத்தா குத்துறாங்க. பிளட் எங்கேயுமே வரலைங்க. அவ்வளோ அடி வாங்கி மேனேஜர் சும்மா ஸ்மைல் பண்ணிட்டு கெத்தா உட்காந்துட்டு இருக்காரு சேர்ல. நம்ம பெரியம்மாவோ, தம்பே விட்டு தம்பே, தக்காளி நான் ஏறி ஒரு மிதி மிதிச்சுனா வச்சுக்கோங்க நசுங்கிருவான் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் மேனேஜர் லைட்டா அள்ளு விடுறாருங்க. ஏன் எதனால மேனேஜர் எப்படி தூக்குனாங்க அப்படின்ற விஷயத்தை பத்தி பார்க்கலாம், பேசலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னா ராஜேஸ்வரியோட திட்டத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கு மேல நம்ம அமைதியா இருந்தா சரிப்பட்டு வராது, நம்ம புதுசாக தானே யோசிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பெரியம்மாவுக்கு சொல்ல, பெரியம்மாவோ நம்ம போடுற ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு ஐடியாவும் எஃபோர்ட்டும் ராஜேஸ்வரி தவிடு பிடி வைக்கிறா. அதனால என்ன பண்ணு, நம்ம ஐடியா இப்போ வேண்டாம், நீ அரவிந்த் தம்பி கால் பண்ணு, அவர் ஒரு சூப்பர் ஐடியா கொடுப்பாரு, அதை ஃபாலோ பண்ணுவோம். ஏன்னா போன முறை அவர் பண்ண எல்லா ஐடியாவுமே சொதப்பல, நம்ம இது பண்ணாலும் சொதப்பிடுது, நமக்கே அது ஆப்போசிட்டா வந்து முடியுதுன்னு சொல்ல நம்ம மல்லி எடுத்தாங்க போனேன். அரவிந்த் போன் அடிச்சு நடந்த உண்மையெல்லாம் சொல்றாங்க. இந்த அந்த மாதிரி தான் இப்படி தான் ஆயிடுச்சு, ஷேர்ல இருந்து எல்லாமே பிடுங்கி இடுங்கி செக்கு பவுன்சர் அது இதுன்னு சொல்லி பிடிச்சி உள்ள தூக்கி போட்டாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. இதுக்கெல்லாம் காரணம் ராஜேஸ்வரி தான். எல்லாமே பிளாஷ்பேக்ல ஃபிளைட் மாதிரி ஓட்டுறாங்க, ஸ்பீடா ஓட்டிட்டாங்க. அதனால என்னால் அவ்வளோ ஸ்பீடாக சொல்ல முடியல. அப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் மத்த எல்லாம் என்ன சுவாரஸ்யமா நடந்துட்டு கேக்குறீங்களா? ஆமாங்க, இன்னொரு பக்கம் இன்னொரு விஷயம் நடக்குது. இதெல்லாம் கேட்ட அரவிந்த், ஓ விஜய் சாருக்கே பூதி அடிச்சிட்டாங்களா அந்த ரெண்டுகளும், அவங்க கேடுங்க, கேடு கெட்டவங்க, சரி நான் பாத்துக்கிறேன் இருங்க, நான் ஒரு வழி சொல்றேன்னு சொல்ல, அதுக்கப்புறம் அந்த மேனேஜர் நம்பர் மட்டும் வேணும் எனக்கு தர முடியுமான்னு சொல்ல, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியும் மேனேஜர் நம்பர் கொடுத்துட்றாங்க. ஏன்னா மல்லிக்கு தெரியும் மேனேஜர் நம்பர். அதுக்கப்புறம் நம்ம அரவிந்த் ஏஐ டெக்னாலஜி, ஆமாங்க மல்லி சீரியல்ல ஏஐ வந்துருச்சு. என்னடா மல்லி சீரியல் ஏஐ? ஆமாங்க, ஜெமினியா மெட்டாவா யாரு வந்திருக்கான்னு தெரியல. நம்ம ஊர் ஒரு பையன் இருக்கானே, அவன் பேர் என்ன, சரி விடுங்க அவன் பேர் தெரியல. ஓ இவங்கள யாராவதா என்ன அப்படின்னு எனக்கு தெரியல. யார் அந்த ஏஐ எதுக்காகன்னு பாக்குறீங்களா? எதுக்காகனா நம்ம மேனேஜருக்கு நம்ம ராஜேஸ்வரியோட வாய்ஸ்ல பேசி ஒரு இடத்துக்கு வர வைக்கணுங்க. அதுதான் நம்மளோட அரவிந்தோட பிளான். ஏஐ கிட்ட வாய்ஸ் சேஞ்சர் மூலியமா தலைவர் மாசா கிளாஸா பேசுறாரு. எங்க இருக்கீங்க என்னெல்லாம் கேட்க, இப்படிதான் மேடம் இங்க இருக்க, ஓகே ஒரு முக்கியமான விஷயம், ஒரு எவிடன்ஸ் டெலிட் பண்ணோம், ஸோ அதுக்காக நான் உன்னை மீட் பண்ணணும், சீக்கிரமா வான்னு சொல்ல, எங்க மேடம் மீட் பண்ணணும், வழக்கமா மீட் பண்ற இடத்துலன்னு கேட்க, நீ ஆணியை புடுங்காத, நான் லொகேஷன் உனக்கு அனுப்புறேன், நீ அங்க வா அப்படின்னு சொல்லி ராஜேஸ்வரி எப்பயும் போல கெத்தா மாசா சொல்றாங்க. ஆனா சொன்னது ராஜேஸ்வரி இல்லைங்க, ராஜேஸ்வரியோட வாய்ஸ்ல பேசக்கூடிய நம்மளோட ஏஐ. ஆமா, ஏஐ டெக்னாலஜி எப்படிலாம் யூஸ் பண்றாங்க பாத்தீங்களா? நானே ஆச்சரியப்பட்டேங்க. எங்களுக்கு எதனா சந்தேகம் ஏதாவது இப்போ ஒர்க் பண்ற இடத்துல ஏதாவது பிரச்சனை ஏதாவது இங்கிலீஷ்ல நிறையா இருக்கு, எதனா இருக்கா மெசேஜ் சென்ட் பண்ண இருக்கா, தப்பு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்கும் அப்படின்ற ஒரு சந்தேகம் வச்சுன்னா நேராக வாட்ஸ்அப்ல மெட்டா இருக்கல, அதை போய் டெபுக்குன்னு தட்டு பிட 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 அப்படின்னு டெக்ஸ்ட்டை ஃபுல்லாக டைப் பண்ணிருங்கன்னா தேவை எல்லாத்தையும் டைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது டெக்ஸ்ட் மிஸ்டேக் இருந்தால் கரெக்ட் பண்ணி கொடுன்னு போட்டால் பிள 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 பேராகிராஃபாக தள்ளி கொடுங்க. எனக்கு இவ்வளோ டிசைனாக வேணாம், சிம்பிளாக கொடுன்னா நீட்டாக ஒரு 2-3 டிசைனில் கொடுக்கும். அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். ஓகேங்களா? இந்த சீக்கிரட்டை நான் எங்கள் கம்பெனி கூட சொல்ல, இருந்தாலும் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா ஒரு சிலர் இப்போ படிக்கிற டெக்னாலஜி யூஸ் பண்ணா நல்லா படிக்கிற பசங்க டெக்னாலஜி முக்கியம் தான். சரி அதை விடுங்க. இப்படி நம்மளோட அரவிந்த் பண்ணா இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா நம்ம மேனேஜர் நம்பி வந்துடுறாருங்க. அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு மறுபடியும் அதே நம்பர் கால் பண்றாங்க. என்ன மேடம் எங்க இருக்கீங்கன்னு கேட்க வீட்டில் அப்படின்னு சொல்றாங்க. வீட்டில் இருக்கீங்களா, இன்னும் இங்க வர சொன்னீங்களே அப்படின்னு சொல்ல, நான் எப்போ உன்னை வர சொன்னேன் அப்படின்னு சொல்லி நம்ம ராஜேஸ்வரி கேட்க அதுக்கப்புறம் உஷாராயிடுறாங்க. நான் இல்லை ஏதோ தப்பு இருக்கு நீ கிளம்புன்னு சொல்ல அவன் போறதுக்குள்ள நம்ம அரவிந்த் செட் பண்ண ஆளுங்க வந்து அடிச்சு பிடிச்சி துவச்சிடுறாங்க. ஏன்னா நம்ம அரவிந்த் இது முன்னாடி கூப்பிட்டது புது நம்பர்ல இருந்து. அப்பயே மேனேஜர் கேட்டார் ஏன் புது நம்பர்ல இருந்து கூப்பிடுறீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு நம்மளோட அரவிந்த் சொல்றாரு என்னன்னா இப்ப நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்குல்ல, போலீஸ் என்னோட கால்ஸ் எல்லாம் ட்ரேஸ் பண்ணுவாங்க அதனால சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி வயசுல ஏஐ டெக்னாலஜி மூலம் பேச இதெல்லாம் கேட்டு ஏமாந்து நொந்து நூடுல்ஸ் ஆன நம்மளோட மேனேஜர் இங்க வந்துட்டாருங்க. இங்க வந்து உஷாரா என்னங்க பிரச்சனை, அதுக்கப்புறம் அடிச்சு தக்காளி தூக்கிட்டு போய் குடோன்ல வச்சு கயிறை போட்டு கிஸ்கா கிஸ்கா அப்படின்னு போட்டு கட்டுறாங்க. ஆனா எல்லா சீன்லயும் பார்த்துருக்கீங்க, இப்படி ஒரு கிராஸ் கட்டு, இந்த ரெண்டு கையை இப்படி வச்சு இங்க ஒரு கட்டு இங்க ஒரு கட்டு, அது என்ன கான்செப்ட்னு தான் எனக்கும் தெரியல. இது அந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரையும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, எதனாலன்னு தெரியல. ஸோ அப்படி கட்டி வச்சுட்டு ஏன் பண்ண, எதனால பண்ண, இப்போ ஒழுங்கு மரியாதையா சொல்லு, அல்லு கில்லு அப்படி இப்படின்னு சொல்ல, இதை கேட்டோன்னே மேனேஜர் என்ன பண்றதுன்னு தெரியல, வேற வழி இல்லை உண்மையா சொல்லி தான் நான் கோபாலுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் ஏன்டா டே உனக்கு சோறு போட்டு வளர்த்து உன்னை உள்ள நல்லா பார்த்துக்கிட்டு உன் முதலாளிக்கே நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கேன், நீ எல்லாம் நல்லா இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரியம்மா செவுல பொலான்னு ஒன்று வைக்க போறாங்க. நானா பெரியம்மா விட்டுருந்தா அடிச்சாட்டி கண்ணா கிழிஞ்சிருக்குங்க. ஆனால் பெரியம்மா அடிக்கல, அதுக்குள்ள தடுத்துடுறாங்க நம்ம மல்லி. விட்டுருங்க, எல்லாம் பணத்தை ஆசை பிடிச்சவங்க, பேராசை அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம மல்லி அதுலயும் இறக்க குணங்க. புருஷன் போய் ஜெயிலில் இருக்கிறான், இப்போ இறக்க குணத்தை கட்டி என்ன பண்ண போறாங்க சொல்லுங்க. So sad of the Malli moment of this முஸ்கில் of the பிஸ்கிலா. சரி ஓகே, இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். நம்ம மேனேஜர் அரவிந்த் வரமா எல்லாத்தையும் வளர நம்ம அரவிந்த் எல்லா வீடியோ எடுத்துட்டு போறாருங்க. இந்த வீடியோ வச்சு தான் நான் போன வீடியோவில் போட்ட மாதிரி மல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்து நம்ம விஜயை காப்பாற்ற போறார் அப்படின்ற விஷயத்த உங்க எல்லாருக்கும் ஷேர் பண்றதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். ஆனா இப்படி ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா நீங்க மறக்காம நான் சொன்னதெல்லாம் கமெண்ட்ல டைப் பண்ணி டைரக்டா மல்லி சீரியல் டைரக்டர் பார்த்தீங்களா அதுக்கு அமுச்சு விடுங்க. ஏன்னா இந்த மாதிரி பண்ணா எபிசோடு கொஞ்சம் சுவாரஸ்யமா போகும். ஹே டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படி இப்படி நீங்க அடிச்சு விடுங்க. அதுக்காக தான் அந்த வீடியோ நண்பர்களே. யாரும் தயவு செஞ்சு திட்டாதீங்க. போன வீடியோவில் ஒரு முக்கியமான ஒருத்தங்க சொன்னாங்க நான் பேசுறது ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனா இன்னொருத்தங்க சொல்லியிருந்தாங்க நான் பேசுறது ரொம்ப டைம் பாஸ் ஆகுதுன்னு. ஸோ அவங்களுக்காக தான் இந்த video. Thank you so much, tata, see you, bye. இன்னொரு முக்கியமான விஷயங்க, என்னோட ஃபேவரட் ஒருத்தங்க ரொம்ப நாள் ஆளே காணோம், மிஸ்டர் முகுந்த். எங்க போயிட்டீங்க, ஏன் உங்க மெசேஜ் இல்லைன்னு எனக்கு தெரியல, உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன். செகண்ட், ஐயோ பேர் வந்துட்டேனே, விஜே நேம் வருதுங்க, சாரி டக்குன்னு கேட்டதுனால ஞாபகம் இல்லை. ஸோ அடுத்த வீடியோ உங்களுக்கு நேம் மறக்காம நான் அப்டேட் பண்றேன். Thank you so much, tata, see you, bye. அதுக்கப்புறம் இன்னொன்று எம்எல் ஆரம்பிக்கும், ஐயோ அவங்க பேரும் மறந்துட்டேன். சரி, இதுக்காக அடுத்த வீடியோவில் எல்லார் பேரும் சொல்றேன். நன்றி, வணக்கம், thank you so much, tata, see you, bye. இதுதான் என்னோட ரூம், சுத்தி காட்ட மாட்டேங்க, ரொம்ப கேவலமா இருக்கு, பேச்சுலர்ஸ் ரூம்.